பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இருளின் ஆதிக்கத்துக்குள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது என் குடும்பத்தில் ஒரு வெளிச்சம் உண்டாகும்? என் சிறையிருப்பு எப்பொழுது மாற்றப்படும்? நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் ஒரு வெளிச்சம் தென்படவில்லையே என்று அநேக குடும்பங்கள் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய இருளை நான் மாற்றி உங்கள் குடும்பத்தில் நான் வெளிச்சமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்குத்தத்தம் தருகிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர். ஆண்டவர் இன்றைக்கு அநேக குடும்பங்களுக்கு விளக்காய் வெளிச்சமாய் இருக்கிறார். ஆனால் அந்த விளக்கை அணைத்து போடுவதற்காக சத்துருவானவன் பல குடும்பங்களை தன்னுடைய கரத்தில் எடுத்து வைத்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறான். பிள்ளைகளை தன் கரத்தில் எடுத்து வைத்திருக்கிறான். குடும்பத்தில் உள்ள அங்கத்தினர்களை தன் கரத்தில் எடுத்து வைத்து கொண்டு குடும்பத்துக்குள் பல போராட்டங்களை, பல பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டு குடும்பங்களை எழும்ப விடாதபடிக்கு, குடும்பங்களை வளர்ச்சி அடைய விடாதபடிக்கு சத்துருவானவன் தன் கைக்குள்ளாடியே வைத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளை நான் அகற்றுவேன், கர்த்தராகிய நான் உனக்கு விளக்காய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைய பகல் காலை பொழுதில் அவர் வாக்கு தந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, எத்தனை குடும்பங்கள் சிறையிருப்புக்குள்ளாடி இருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் கண்ணியில் அகப்பட்டு இருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிக்குடையே பிரச்சனை, பிள்ளைகளுக்குடையே பிரச்சனை, பிள்ளைகள் பெற்றோரை மதிக்காமல் தன்னுடைய வழிகளிலே போய்க் இருப்பதினால சத்துருவானவன் பிள்ளைகளுக்குள்ளாடி பல தீய காரியங்களை புகுத்தி அவர்கள் மேலே சத்துருவின் கரம் வைக்கப்பட்டுள்ளதினால குடும்பத்துக்குள்ளாடி ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு நிலைப்பாடற்ற சூழலில் அந்த குடும்பம் கடந்து போய்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்களையும் கடத்துவது என்பது எவ்வளவு பெரிதான கஷ்டமாய் இருக்கிறது. நான் தேவனை துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், அதிகமாய் ஜெபிக்கிறேன், முழங்கால் போட்டு ஜெபிக்கிறேன். ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் ஒரு வளர்ச்சியை காண முடியவில்லை, ஒரு வெளிச்சத்தை காண முடியவில்லை. ஆண்டவர் என்னை விட்டு போய்விட்டாரா என்று சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனம் பார்வோனுடைய கைக்குள் அகப்பட்டு அடிமையாக்கப்பட்டு ஒரு இருளின் ஆதிக்கத்துக்குள் இருந்தபோது அந்த ஜனம் தேவனை நோக்கி முறையிட ஆரம்பித்தது. எப்பொழுது முறையிட ஆரம்பித்தார்களோ, எப்பொழுது தன்னுடைய இருதயத்தை, தன்னுடைய வியாகுலத்தை, தன்னுடைய கஷ்டத்தை தேவ சமூகத்தில் முறையிட ஆரம்பித்தார்களோ, அந்த சத்தம் தேவனுடைய பாதத்தில் போய் எட்டிற்று. அந்த சத்தம் தேவனுடைய செவிகளில் கேட்கப்பட்டது. உடனே தேவன் தன்னுடைய ஜனத்தை மீட்டெடுப்பதற்காக ஒரு மோசேயை ஏற்படுத்தி கொண்டு வந்தது போல இன்னைக்கு அநேக ஜனங்களுடைய கூக்குரல் தேவனுடைய சமூகத்தில் கேட்கப்பட்டாயிற்று. நாம் பொல்லாத காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இருளின் அதிகாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக மனிதனாக இந்த பூவுலகில் அவதரித்தார். அந்த நல்ல தெய்வம் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையை சுமந்து, நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு, நம்முடைய பாவங்களுக்காக இரத்தம் சிந்தப்பட்டு, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அப்பேற்பட்ட நல்ல தெய்வம் நம்மளை மீட்டெடுத்து, அந்த இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து, நம்மளை பாதுகாத்து, நம்மளை தப்புவித்து, நம்மளை உயர்ந்த இடத்தில் வைத்து, அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ளாடி நம்மளை மூடி மறைத்து பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய இருளை எல்லாம் அவர் வெளிச்சமாக்குகிற கர்த்தர். அநேக குடும்பங்களில் இருக்கக்கூடிய விளக்குகள் இனி பிரகாசிக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று அழகான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தந்தீங்க ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்த வசனத்தை நாங்கள் பிடித்து கொண்டு ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருள்களுக்கு தேவன் வெளிச்சம் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த தெய்வீக ஜனங்களுக்கு ஆண்டவரே நீர் அவர்களுடைய இருளை மாற்றி அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் பெரிய காரியங்களை இந்த நாட்களில், குடும்பங்களில், ஆண்டவரே ஸ்தோத்திரம், தொழில்களில், பிள்ளைகளுடைய காரியத்தில், ஊழியத்தில் தேவன் பலமான காரியங்களை தேவன் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.